Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம உடலை உயிரை நிகழ்ச்சியில லிவர் பத்தின நிறைய விஷயங்கள் நமக்கு ஷேர் பண்ணிக்கிறதுக்காக இணைந்திருக்காங்க liver specialist doctor Gomathi Narasimhan ma'am. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
Okay, So liver பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம்.
Thank you.
ஆனா ஃபர்ஸ்ட் கொஸ்டினா வந்து ஹியூமன் பாடியில லிவர் வந்து என்ன வேலை பண்ணுது மேம்?
இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கொஸ்டின். நீங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து லிவர் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு உடனே லிவர் என்னதான் பண்ணுது, அதுல என்ன ப்ராப்ளம்னா என்ன வரப்போகுது அப்படின்னு கேட்பாங்க. இப்போ ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னா பெயின் வரும், செஸ்ட் பெயின் வரும். கிட்னி ப்ராப்ளம் இருக்குன்னா யூரின் போகிறது சரியா வராது, இல்லை யூரின்ல ரத்தம் வரும். ஸோ அது ஈஸியாக மக்களுக்கு புரியும். ஆனால் லிவர் என்ன பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சாதான் அது வேலை பார்க்கலன்னா என்ன ப்ராப்ளம்ஸ் வரும்னு தெரியும். லிவர் வந்து நம்ம பாடியில பவர் ஹவுஸ்ன்னு சொல்லுவோம். பவர் ஹவுஸ்னா என்ன? பவர் ஷட் டவுன் ஆச்சுன்னா எல்லாமே ஷட்ஸ் டவுன். ஸோ நம்ம பாடியில 500க்கும் மேற்பட்ட டே டு டே ஃபங்க்ஷன்ஸை வந்து லிவர் பண்ணுது. அதாவது நம்ம சாப்பிட்ற உணவு வந்து அதை சத்தாக மாற்றி எங்கெங்கே உடல்ல உறுப்புக்கு தேவையோ அங்கெல்லாம் சத்து அனுப்புறது, நம்ம டே டு டே ஃபங்க்ஷனுக்கு வேண்டியான சத்து. அப்புறம் நம்ம சாப்பிட்ற உணவுலேருந்து வைட்டமின்ஸ் அது இதெல்லாம் அப்சார்ப் பண்ணி வேணுன்றதெல்லாம் ஆக்டிவிட்டீஸ் கொடுக்குது. நம்ம ஒரு நச்சு பொருள் சாப்பிட்றோம், அதை டீடாக்சிஃபை பண்ணணும் இல்லையா, டாக்ஸின்ஸை உடம்புலேருந்து வெளியில அனுப்பணும், அதுவும் லிவர் பண்ணுது. ஸோ இப்படி பலதரப்பட்ட பேசிக் ஃபங்க்ஷன், அது இல்லாமல் நம்மளால லிவ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஃபங்க்ஷன்ஸை டெய்லி பண்ணிட்டே இருக்கிறதுனால ஒரு ஃபங்க்ஷன்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது, ஆனால் அது இல்லாமல் நம்மளால லிவ் பண்ண முடியாது.
ஓகே மேம், சொன்ன மாதிரி பவர் ஹவுஸ், ஒரு ஹியூமன் பாடி பவர் ஹவுஸ் தான் வந்து லிவராக இருக்கு.
கரெக்ட்.
ஸோ வந்து இப்போ இருக்க ஒரு 5 இயர்ஸ்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா லிவர் ரிலேட்டடாக வந்து என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இருக்கு மேம்?
இது ஆக்சுவலாக இன்ட்ரெஸ்டிங். லிவர்ன்றது நம்ம உறுப்பு காலங்காலமாக இருக்கு. ஏன் இப்போ மட்டும் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ், ஏன் இப்போ நிறைய அதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா ரெண்டு காரணம்.
ம் ம்
ஒன்று வந்து ப்ராப்ளம்ஸ் அதிகமாக இருக்குது, இன்னொன்று ப்ராப்ளம்ஸ் அதிகமாக பிக்கப்பும் பண்ண முடியுது. ரெண்டுமே முக்கியம். ஏன் பிக்கப் பண்ணுறோம் நிறைய அப்படின்னா நிறைய ட்ரீட்மெண்ட் மொடாலிட்டிஸ் இருக்குது. அதனால பிக்கப் பண்ணால் நல்லபடியாக க்யூர் பண்ணி அந்த ப்ராப்ளம்லேருந்து அவங்கள வெளியில கொண்டு வரலாம். ரெண்டாவது ப்ராப்ளமும் அதிகரிச்சிருச்சு. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இப்போ லிவர் ப்ராப்ளம் ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி எதனால லிவர் ஃபெயிலியர் வருது அப்படின்னு பார்த்தா முக்கியமான காரணம் வந்து வைரஸ் இன்ஃபெக்ஷன். இது சொன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க. ஏன்னா எல்லாரும் ஓ லிவர் ப்ராப்ளம்னாலே ஓ ஆல்கஹால் சம்மந்தப்பட்டது, அவங்க வந்து மது அருந்துவாங்க, அதனால அவங்களுக்கு லிவர் ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னு.
ம் ம்
ஆல்கஹால்னால ஏற்படுற பாதிப்பு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பிளான்ட் அளவுக்கு தேவைப்படுற பாதிப்புன்னா ஒரு 20லேருந்து 25%. அடுத்தது வந்து ஒரு 40% முன்ன ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி வந்து வைரஸ்னால வரும், hepatitis B virus, hepatitis C virus. இப்போ அந்த வைரஸ்க்கு ரொம்ப நல்ல ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. அந்த வைரஸ் இருக்கு, இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சா அது வந்து பாடியிலேருந்து டோட்டலாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. Hepatitis C virus, hepatitis B வைரஸை டோட்டலாக இன்ஆக்டிவ் ஆக்கிடலாம். ஸோ அதனால லாங் டைம் லிவர் ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்பு கம்மியாயிடுச்சு. ஸோ இது வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா நம்ம வந்து வைரஸ் தான். இப்போ அதாவது ரொம்ப ஆச்சரியப்படைய விஷயம், ஆனால் பீப்புள் காமனாக ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிற விஷயம், பிக் ப்ராப்ளம் வரக்கூடிய விஷயம் லைஃப் ஸ்டைல். அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம ஆக்டிவிட்டி லெவல்ஸ், தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ், இதெல்லாம் சேர்ந்து லைஃப் ஸ்டைல் அசோசியேட்டட் டிசீஸ் அப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு குரூப்பாக போட்டு வச்சுருக்கோம். என்ன பண்ணுது பேசிக்காக நம்ம இதெல்லாம் பண்ணுறதுனால நம்ம பாடியை நம்ம கெடுத்துக்கிறோம். ஸோ லிவர் ப்ராப்ளமும் லைஃப் ஸ்டைல் அசோசியேட்டட் டிசீஸ்னால ஃபேட்டி லிவர் வந்து அந்த லிவர் வந்து டேமேஜ் ஆகி டிரான்ஸ்பிளான்ட் அளவுக்கு போய் நம்ம ஒரு 100 பேருக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறோம்னா ஆல்மோஸ்ட் 40 பேருக்கு இந்த காரணத்தினால டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறோம். 20-25 பேருக்கு ஆல்கஹால்னால பண்ணுறோம். மீதி இருக்கிறவங்களுக்கு மற்ற வேற சில ப்ராப்ளம்ஸ்னால பண்ணுறோம். ஸோ இதுதான் வேர்ல்டு ஓவர் பிக்கெஸ்ட் எபிடமிக்னு சொல்லுவோம். Next big epidemic is lifestyle associated disease. So அது வந்து ட்ரீட்டபிள் ஏர்லி ஸ்டேஜ்ல இருந்தே, ஆனால் which is ignored a lot.
Okay. Okay. So life style ரிலேட்டடாக வந்து இப்போ அதிகரிச்சிருக்கு லிவர் டிசீஸ். ஸோ நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே வந்து மது அருந்ததுனால தான் வந்து லிவர் டிசீஸ் வருதுன்னு வந்து மோஸ்ட் காமன் பீப்புளுக்கு அப்படி தான் இருக்கு. ஆனால் அது இல்லாமல் வந்து வைரஸ் அஃபெக்ட் ஆக இன்ஃபெக்ட் ஆகுறதுனால வருதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ வந்து இப்போ மது அருந்துறாங்க அப்படின்னா ஒரு அடல்ட் வருதுன்னு சொல்லிடலாம். ஆனால் இப்போ வைரஸ் இன்ஃபெக்ட் ஆகுது அப்படின்னு நீங்கள் சொல்லும் போது வந்து குழந்தைங்கள்ல இருந்து வர இது இருக்கு, அதை எப்படி மேம் சொல்லுங்க?
So virus infection வந்து hepatitis B and C virus, இது ரெண்டும் தான் மெயினாக லிவர் டேமேஜ் காஸ் பண்ணும். அது வந்து யூஸ்வலாக வந்து சின்ன வயசுல குழந்தைங்கள வருதுன்றது பேரண்ட் அம்மா கிட்டேருந்து நேராக டிரான்ஸ்மிட் ஆகுது.
ம்.
அதுக்கப்புறம் போக போக வர்றது வந்து பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன்னால இல்லை இன்ஃபெக்டட் நீடில்ஸ்னால. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ வர்றது கிடையாது. ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து ப்ரிகாஷன்ஸ் இருக்கு அண்ட் இம்யூனைசேஷன் இருக்கு.
ம்.
ஸோ இது எல்லாம் வந்து முன்ன காலத்துல இன்ஃபெக்ஷன் வந்து அந்த இன்ஃபெக்ஷன் வந்த உடனே லிவர் டேமேஜ் காஸ் பண்ணாது. அது வந்து ஒரு 20 வருஷம் உடம்புல இருந்து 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 டேமேஜ் காஸ் பண்ணி அப்புறம் லிவர் ஃபெயிலியர் வரும். இப்போ இந்த லாஸ்ட் 20 இயர்ஸ் 25 இயர்ஸாக இந்த இன்ஃபெக்ஷன் வர்றதே கம்மி ஆயிட்டதுனால இதனால வர லிவர் பாதிப்பும் ரொம்ப கம்மியாயிடுச்சு.
ம்.
ஸோ இப்போ வந்து இன்ஃபெக்ஷனால வர்றது ரொம்ப கம்மி, ஆனால் மற்ற ப்ராப்ளம்ஸ்னால வர்றது தான் ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே.
ஆனால் இது லைஃப் ஸ்டைல் அசோசியேட்டட் சொல்கிறேன் இல்லையா, நம்ம என்ன நினைப்போம், லைஃப் ஸ்டைல் அசோசியேட்டட்னா சரி பெரியவங்களுக்கு தான் வரப்போகுது, இல்லை ஒரு 55 வயசுக்கு மேலே 60 வயசுக்கு மேலே வரப்போகுது, ஏன்னா லைஃப் ஸ்டைல் அவ்வளோ காலமாக டேமேஜ் பண்ணுது.
ம்.
இப்போது டயபிட்டிஸ்னால லிவர் டேமேஜ் வரலாம், இல்லை உடல் பருமன்னால லிவர் டேமேஜ் வரலாம். இப்போது ஒருத்தவங்க வந்து ஒரு 40 இயர்ஸ்க்கு மேலே தான் இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வர ஆரம்பிச்சதுன்னா அவங்களுக்கு ஒரு 10-15 வருஷம் அது இருந்து டேமேஜ் ஆகி 55-60ல் லிவர் ப்ராப்ளம், இப்படி தான் நம்ம முன்ன பார்ப்போம். இப்போ ஆனால் ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமனோ டயபிட்டிஸோ ரொம்ப ஏர்லியாக வந்துடுது. சில சமயம் குழந்தைங்க ஒபிசிட்டி ரொம்ப common. Obesity in children is a big problem இப்போ. ஸோ ஒரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸில் ஒபிசிட்டி வர ஆரம்பிச்சா அந்த ஒபிசிட்டி பாடியை பாதிச்சு 30 இயர்ஸ்க்குள்ளே அவங்களுக்கு லிவர் ப்ராப்ளம் வந்துடுது. ஸோ எல்லாமே ஒரு 10-15 இயர்ஸ் முன்னாடி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் இப்போ. Lifestyle associate disease, diabetes, children having diabetes அவ்வளோ காமன் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு 15 வயசுலேருந்து ஆரம்பிச்சா ஒரு 10 வருஷம் 15 வருஷம் உடம்புல இருந்து ப்ராப்ளம்ஸ் 30-35லேயே வர ஆரம்பிச்சிருது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் நம்ம இது.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து சில்ட்ரனுக்கு நிறைய வந்து 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் ஒபிசிட்டி இருக்கிறதுனால வருதுன்னு சொன்னீங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து லிவர் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்றத எப்படி மேம் நம்மளால கண்டுபிடிக்க முடியும்? சிம்டம்ஸ் மாதிரி சொல்றீங்களா?
ஸோ இப்போ சில்ட்ரன் அடல்ட்ஸ் ரெண்டாக பார்க்கலாமோ. சில்ட்ரனுக்கு லிவர் ப்ராப்ளம் ஒபிசிட்டினால வர்றது ரொம்ப கம்மி. நான் என்ன சொல்ல வரேன்னா, சில்ட்ரனில் ஒபிசிட்டி ஆரம்பிச்சா நம்ம ஏர்லி அடல்ட் உள்ள லிவர் ப்ராப்ளம். பட் நார்மலாக சில்ட்ரனுக்கு லிவர் ப்ராப்ளம் வர்றதுக்கு காரணம் வந்து யூஸ்வலாக அவங்க பிறக்கிறப்பே இருக்கிற ப்ராப்ளம். ஒன்று ஸ்ட்ரக்சரலி, அதாவது லிவர் இப்படி இருக்கணும், அதுலேருந்து அந்த பித்தப்பை வந்து பித்தம் வந்து இறங்கி வந்து டியூப்ஸில் கீழே இறங்கி இன்டெஸ்டைன் வரும். ஸோ அது வளர்றப்பயே அந்த டியூப்ஸில் எதுவும் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அந்த பைல் ஜூஸ் பித்தம் இறங்கி வராமல் லிவரை டேமேஜ் பண்ணும்.
ம்.
இதுதான் commonest problem children. So structurally problem தான். இல்லை ஃபங்க்ஷனலி, அதாவது பிறவிலேயே அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் ஃபங்க்ஷனிங் இல்லை லிவரில் அப்படின்னா அதனால வர டேமேஜ். ஸோ சில்ட்ரனுக்கு நம்ம காமனாக பார்க்கறது, அதாவது லிவர் ஃபெயிலியர் வர அளவுக்கு போகிறதுன்னா சின்ன வயசுல இது ரெண்டு தான் காரணம். ஆனால் அடல்ட்ஸ்க்கு வந்து நான் சொன்ன காரணம். ஸோ சிம்டம்ஸ் எப்படி வரும்? சின்ன குழந்தைங்கள வர சிம்டம்ஸ் மஞ்சக்காமலை, ஜாண்டிஸ். நிறைய குழந்தைங்களுக்கு பிறந்து ஃபர்ஸ்ட் ஒரு 1 மந்த்ல கொஞ்சம் மஞ்சக்காமலை வந்துட்டு அப்புறம் போயிடும். பட் அது பர்சிஸ்டண்ட்டாக இருந்ததுன்னா, வளர்ச்சி சரியா இல்லைன்னா, வயிறு வீக்கம் இருந்ததுன்னா, மோஷன் கலர் நார்மலாக இல்லாமல் இருந்ததுன்னா, இதெல்லாம் தான் குழந்தைங்களுக்கான அறிகுறி, அதாவது லிவர் ப்ராப்ளம் இருக்குன்னு.
ஓகே. ம்.
சில கண்டிஷன்ஸ் ஃபேமிலியில் யாருக்காச்சும் இருந்திருந்தா மற்றவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து யூஸ்வலாக அவங்க பீடியாட்ரிஷியன்ஸ்கிட்ட பேசினா அவங்க சொல்லுவாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து கண்டுபிடிக்கிறது கஷ்டம் கிடையாது. ஏன்னா வளர்ச்சி நார்மலாக இருக்காது, அவங்க சாப்பாடு நார்மலாக. ஸோ அது ஒரு குழந்தை நார்மலாக இந்தந்த வயசுல இதெல்லாம் பண்ணணுன்றது பண்ணாமல் இருக்கப்பயே என்ன ப்ராப்ளம்ன்றது புரிஞ்சுக்கலாம்.
ம்.
பட் பெரியவங்களுக்கு வர்றப்போ கொஞ்சம் டிஃபிகல்ட். ஏன்னா இது வந்து சடனாக இன்னைக்கு வந்து நாளைக்கு சிம்டம்ஸ் வர்றது கிடையாது. ரொம்ப வருஷமா உடம்புல இருந்து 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 டேமேஜ் காஸ் பண்ணி வர்றதுனால அது வந்து கிராஜுவலாக வர சிம்டம்.
ம். ம்.
ஸோ காமனாக என்ன தெரியுமா ப்ராப்ளம் ஆகுது, இப்போ எல்லாரும் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் நிறைய பேர் பண்ணிக்கிறாங்க.
ம்.
அதில் வந்து ரிப்போர்ட்டில் பார்த்தா ஃபேட்டி லிவர். என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபேட்டி லிவர்ன்றது இப்போ ஒரு 100 பேர் ஸ்கேனுக்கு வராங்கன்னா ஒரு 60-70 பேருக்கு ஃபேட்டி லிவர் இருக்கு.
Fatty liver.
ஸோ என்ன இது, ஃபேட்டி லிவர் எல்லாருக்கும் தானே இருக்கு, எல்லாருக்கும் இருக்கிறதுனால அது நார்மல் கிடையாது. So we tend to normalise an abnormal finding.
Okay. So அலட்சியமா அதை விட்டுடுறாங்க.
அலட்சியம். அது நான் 10 வருஷம் முன்னாடி ஸ்கேன் பண்ணப்பே ஃபேட்டி லிவர் இருந்தது, என்ன பண்ணீங்க அதுக்கு? ஒன்றும் பண்ணல, அது ஒரு நார்மல் ஃபைண்டிங்காக பார்த்துட்டு விட்டுட்டோம்.
ம்.
பட் அதுக்கு ஆக்ட் பண்ணியிருந்தா அது ஃபர்தர் டேமேஜ் வராமல் இருக்கும். ஸோ சிம்டம் வந்ததுக்கப்புறம் பார்க்க ஆரம்பித்தா லிவரில் கொஞ்சம் ப்ராப்ளம். ஏன்னா லிவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆர்கன். டேமேஜ் வர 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 அதுவே ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணி ஃபங்க்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். அதனால டேமேஜ் ஆகிட்டே இருந்தால் என்ன ஆகும், ஒரு ஸ்டேஜ் வந்துடும், அதால ரிப்பேர் பண்ண முடியாது.
ம்.
அப்போதான் டக்குன்னு சிம்டம்ஸ் வர ஆரம்பிக்கும். அப்போ நம்ம என்ன நினைப்போம், ஓ நேற்று இன்னைக்கு வந்ததுதான் ப்ராப்ளம்.
ம்.
நேற்று இன்னைக்கு வரல, அது ரொம்ப வருஷமா அந்த இன்சல்ட், அது மதுனால இருக்கலாம், இல்லை ஒபிசிட்டினால இருக்கலாம், இல்லை சுகர் கண்ட்ரோல் ஆகாம எந்த காரணத்தினாலையும் டேமேஜ் இருந்துகிட்டே இருக்கிறப்போ அந்த ஒரு ஸ்டேஜ் வரப்போ கால் வீக்கம் வர்றதோ, சோர்வு ரொம்ப வர்றதோ, இல்லை மஞ்சக்காமலை வர்றது, அக்கேஷ்னலி ரத்தம் வாந்தி வர்றது, இதெல்லாம் வர்றப்போ யூஸ்வலாக கொஞ்சம் லேட் ஸ்டேஜஸ்.
ம். ஓகே.
ஏர்லியாக நம்ம டெஸ்ட் பண்ணுறப்போ, ஆமாம் டெஸ்ட் பண்ணுறப்போ சரி ஃபேட்டி லிவர் இருந்ததே என்ன பண்ணோம் அதுக்கு அப்படின்னா ஒன்றுமே பண்ணல.
ஸோ அந்த கேர்லெஸ்னா விடுறதுனால வரக்கூடிய.
ஃபேட்டி லிவர்னா என்ன? ஃபேட், கொழுப்பு சத்து இருக்குது. அந்த கொழுப்பு சத்து ரொம்ப நாள் இருக்க இருக்க லிவரை டேமேஜ் பண்ணுது. எப்படி கொழுப்பு சத்தை குறைக்கலாம்? இப்போ யாருக்காச்சும் டம்மி இருக்கு, தொப்பை இருக்கு, எப்படி குறைப்பாங்க?
ம்.
எக்ஸசைஸ் பண்ணணும், டயட் பண்ணணும், அது குறையும்.
ம்.
எப்படி வெளியில நம்ம தெரியிற கொழுப்பு சத்து குறையுதோ அதே மாதிரி தான் லிவர்ல இருக்கிற கொழுப்பு சத்தும் குறைஞ்சிரும்.
ம்.
ஆனா அதுக்கு டைம்லி ஆக்ஷன் எடுக்கணும். ரொம்ப நாள் ஆனதுக்கு அப்புறம், டேமேஜ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்து பிரயோஜனம் கிடையாது. ஃபேட்டி லிவர்ன்றது ஏர்லியா பார்த்தா டோட்டலி ரிவர்சிபிள்.
ஓகே.
யங் ஏஜ்ல ஃபேட்டி லிவர் பார்த்தா என்ன பண்ணணும்?
ம்.
டயட், எக்ஸசைஸ்,
ஆனால் அந்த கரெக்ட் டைம் அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துடணும்.
கரெக்ட், ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது.
ம். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி சில லிவர் டிசீஸ் வந்து ஜெனட்டிக்கலி வருமா?
ஆமாம், வரும்.
ஓகே.
சில கண்டிஷன்ஸ் வந்து ஜெனட்டிக்காக வரக்கூடியது. இப்போது வில்சன்ஸ் டிசீஸ்னு ஒன்று, அது பாடியில் வந்து காப்பர் மெட்டாபாலிசம் பொறுத்தது, அது வந்து ஜெனட்டிக்காக வருது.
ம். ம்.
வேற வேற சில மெட்டபாலிக் கண்டிஷன்ஸ்லாம் வரும்.
ம். ம்.
சில கண்டிஷன்ஸ் வந்து லிவரில் வர்ற ஒரு ஜெனட்டிக் ப்ராப்ளம்னால மற்ற உறுப்பு டேமேஜ் ஆகும்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் பிரைமரி ஹைப்பராக்சூரியான்னு ஒரு கண்டிஷன், அது லிவரில் ஆரம்பிச்சு லிவரில் ஒரு பர்டிகுலர் ஒரு என்சைம் இல்லாததுனால மற்ற ஃபங்க்ஷன்லாம் லிவரில் அப்சல்யூட் நார்மலாக இருக்கும்.
ம். ம்.
அந்த என்சைம் இல்லாததுனால உடம்புல வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும்.
ம்.
அந்த ஸ்டோன் ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி கிட்னியை டேமேஜ் பண்ணணும். ஸோ யூஸ்வலாக அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றது கிட்னி ஃபெயிலியர்னு வருவாங்க. அது எதனாலன்னு காஸ்ட் இப்படி பார்த்தா லிவர்னால. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு liver transplant and kidney transplant பண்ண வேண்டியிருக்கும்.
ஓகே.
அண்ட் யூஸ்வலாக அது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வர்றது, 4 வயசு, 3 வயசு, 6 வயசு அந்த மாதிரி குழந்தைங்க.
ஓ! ஓகே. ம்.
ஸோ அவங்களுக்கு 2 ஆர்கனும் பண்ண வேண்டிய கட்டாயம் வர ஆரம்பிச்சு.
ஓகே.
ஆனால் அந்த மாதிரி ஃபேமிலியில் யாருக்கும் இருந்ததுன்னா மற்றவங்களுக்கு செக் பண்ணி பார்க்கணும், ஏன்னா இது ஃபெமிலியல்.
ம். ம்.
ஸோ அதுதான் முன்னாடி செக் பண்ணிக்கணும், முன்னாடி இருந்தால் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும்.
கரெக்ட்.
ஸோ நீங்கள் வந்து சில்ட்ரன்ல இந்த மாதிரிலாம் வரும்னு சொல்லியிருந்தீங்க. பட் அடல்ட்ல வந்து டயபெட்டிஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஆல்கஹால் கன்சப்ஷன் தவிர்த்து நிறைய சொன்னீங்க, ஒபிசிட்டினால கூட வரும். ஆனால் இதெல்லாம் தாண்டி இப்போ இருக்க ஒரு ரீசன்ட் 5 இயர்ஸை பார்க்கும்போது லைஃப் ஸ்டைல்னால ரொம்ப இப்போ பாதிக்குதுன்னு சொன்னீங்க. லைஃப் ஸ்டைல் இப்போ என்ன மாதிரி இருக்கு, அந்த நாள் என்ன மாதிரி பாதிப்பு வருதுன்னு கேட்குறேன். இப்போ லைஃப் ஸ்டைல்லாம் வந்து 8 ஹவர்ஸ் வந்து உட்காந்து வேலை பார்க்குறாங்க, அப்புறம் டயட் இருக்குன்னு சொல்லி சரியா சாப்பிடாம இருக்கிறதோ, இல்லை தூக்கமின்மையே ரொம்ப இப்போ கம்மியாக இருக்கு, லேக் ஆஃப் ஸ்லீப் இருக்கு. ஸோ இப்போ இருக்க லைஃப் ஸ்டைல் இதுல எதெல்லாம் தவறு, அது சரின்னு நினைச்சு எதெல்லாம் வந்து தப்பா பண்ணிட்டு இருக்காங்க மேம்?
இப்போ லைஃப் ஸ்டைல் அசோசியேட்டட், நான் சொன்ன டயபிட்டிஸும் ஒபிசிட்டியும் லைஃப் ஸ்டைல் அசோசியேட்டட் தான்.
ம்.
ஸோ ஒரு 30 வருஷம் ஒரு 25 வருஷம் முன்னாடி யாருக்காச்சும் டயபிட்டிஸ் இருந்தால் காமனாக என்ன சொல்லுவோம், ஓ உங்கள் அம்மாவுக்கு இருந்ததா, அப்பாவுக்கு இருந்ததா, அப்போ அது ஃபேமிலியில் வந்தது, நீங்களாம் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாதுன்னு.
ம். ம்.
அது ஒரு ப்ரொப்போர்ஷன். அதாவது ஜெனட்டிக்காக உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் அது வர வேண்டிய வயசுக்கு முன்னாடியே ரொம்ப சீக்கிரம் வர்றதுக்கு காரணம் நம்ம மற்றதெல்லாம் அது கூட சேர்த்துக்கிறோம்.
ம்.
மற்றது என்ன அது கூட சேர்த்துக்கிறோம், நம்ம சரியா சாப்பிட்றதில்ல. சரியான்றது ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் உண்டு.
ம்.
ஒன்று ரொம்ப கம்மியாக சாப்பிட்றது மால் நியூட்ரிஷன், இல்லை ஒன்று ரொம்ப சாப்பிட்றது.
Quantity matter. ம். ஓகே.
ரொம்ப சாப்பிட்றது தான் இப்போ ஜாஸ்தியாக இருக்குது.
ம்.
அதாவது நம்ம கண்ட்ரி ஆஃப் பாவர்ட்டி கிடையாது இப்போ, அந்த ஸ்டேஜ்லேருந்து தாண்டி கண்ட்ரி ஆஃப் பிளென்டி ஆயிட்டோம்.
ம். ம்.
எங்கேனாலும் எக்ஸஸ் தான் ஜாஸ்தியாக இருக்குது. அதாவது வாரத்தில் ஒரு நாள் வெளியில் சாப்பிட்றது போக இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் வீட்டில் சாப்பிட்றோம், இது ரெண்டு வேளையுமே வெளில சாப்பிடணும்.
ம். ஆமா.
ஸோ எவ்ரி டைம் வந்து we're eating more than we need and unhealthy food. Unhealthy ஃபுட்னா அதுக்காக நம்ம சாமியார் மாதிரி ஒன்றும் ஒரு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது, சாக்லேட் சாப்பிட அப்படி சொல்லல.
ம். ம். ம்ஹ்ம். ம். ம்.
பட் மூணு வேளையுமே எல்லா விதத்துலையுமே எக்ஸஸ் சாப்பிட்டுட்டே இருந்தால் அது வந்து பாதிப்பு ஏற்படும் உடம்புக்கு.
ம். ஓகே.
ஸ்லீப் நிறைய பேருக்கு இப்போ ஷிஃப்ட்டு இல்லை, அடிக்குவேட் ஸ்லீப் இல்லை.
ம்.
பட் அதை மீறி அதெல்லாம் லைஃப், நம்ம ஒர்க் டிமாண்ட்ஸ், அது பண்ணி தான் ஆகணும். அதுக்காக எல்லாரும் வந்து 8 to 5 job பார்க்க போகிறேன், வீட்டுக்கு போய் தூங்க போகிறேன், அது முடியாது.
ம்.
எல்லா ஜாப்ஸ் are different. But அதில் நம்ம அதையும் மீறி நம்ம வந்து எத்தனை நாள் வந்து ஃபோனில் வந்து we spend time hours together at night, அதாவது சோஷியல் மீடியா பார்க்குறதோ மூவிஸ் பார்க்குறதோ.
ம்.
ஸோ அது வந்து ஒரு ரொட்டீன் ஆயிடுது. ஒர்க் ரிக்குவயர்மெண்ட்காக பண்ணுறது போக நம்மளோட லைஃப் ஸ்டைலே அப்படி ஆயிடுது.
ம்.
டெய்லி 2 மணிக்கு தூங்குறது, 8 மணிக்கு, அப்போ பாடியோட ரிதம் எல்லாம் மாறி போயிடும்.
ம்.
ஸோ மெட்டாபாலிசம் மாறி போயிடும். That can cause damage. Stress, again stress முன்ன இல்லாமல் இல்லை, இப்போ இல்லாமல் இல்லை.
ம். ம்.
நம்ம அதை எப்படி கோப்பிங் மெக்கானிசம்ஸ் எப்படி டெவலப் பண்ணுறோன்னு இருக்கு.
ம்.
ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு பேலன்ஸ் வேணும்னா எக்ஸசைஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
மஸ்ட்.
ஏன்னா நம்ம ஒர்க் ரிலேட்டடாக most of us sit in the chair most of the time. So there is no opportunity to burn calories.
ம்.
So நம்ம we should find ways என்ன பண்ணால் நம்ம வந்து நம்ம ஹெல்த்தியாக ஆகலாம்.
ம். ம்.
ஸோ ஒரு இடத்துக்கு நடந்து போகிறது, முடிஞ்ச வரைக்கும் வந்து வெஹிக்கிள் எடுக்காமல் இருக்கிறது, இல்லை ஒர்க்குக்குள்ளே வந்துட்டோமா படி ஏறி போகலாம்.
ம்.
அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடியது, நம்ம கையில் இருக்கிறது.
ம்.
வீட்டில் கீழே எவ்வளோ நேரம் உட்காந்து எந்திரிக்கலாம், டக்குன்னு ஒரு கீழே எல்லாத்துக்கும் வந்து மெக்கனைஸ் ஆகி கம்ஃபர்ட்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா we are not helping ourselves, we are damaging our bodies.
ம். ம்.
வேற யாருக்காகவும் பண்ணல, நம்மளுக்காக பண்ணணும்.
ம். ஸோ லைஃப் ஸ்டைல் ரிலேட்டடாக இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் சொன்னீங்க. இப்போ வந்து ஃபுட் சொன்னீங்க, நான் வந்து குவான்டிட்டி ஒன்று கம்மியாக இருக்குது, இல்லை அதிகமாக சாப்பிடுறது அன்ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து நிறைய இந்த ஒயிட் ரைஸ்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி சாப்பிடுங்க, மில்லட்ஸ் நிறைய எடுத்துக்கணும், அந்த மாதிரிலாம் சில ரெஸ்ட்ரிக்ஷன் தான் சொல்லிக்கிறாங்க. அதை எப்படி மேம் பாக்குறீங்க? அதுக்கும் லிவருக்கும் இதை பத்தி?
ஸோ இப்போ ரைஸ் தான் நம்ம சவுத் இந்தியன் டயட் வந்து எப்பயுமே நம்ம சாப்பிட்றது.
ம்.
இப்போ முன்ன சாப்பிடலையா, இப்போ மட்டும் ஏன் சாப்பிட வேணாம்னு சொல்கிறோம்? அப்போ எல்லாரும் ஹெல்த்தியாக தானே இருந்தாங்க, இப்போ என்ன ஆச்சு சடனாக எல்லாம் வந்து ரைஸே சாப்பிடாதீங்க அப்படிதான்.
ம். ம். ம்.
அப்படிலாம் கிடையாது, எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு கிடையாது. It's not only இது அதுன்னு, எவ்வளோ சாப்பிட்றோன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட், எங்கே பேலன்ஸ் வச்சுருக்கோன்றது இம்பார்ட்டன்ட். ஸோ போர்ஷன் சைஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நான் இத்தனை வருஷம் ரைஸ் சாப்பிட்டு பழகுனவங்க அவங்கள வந்து நாளைக்கு ஓ உங்களுக்கு லிவர் வந்து ஃபேட்டியாக இருக்குது, நீங்கள் ரைஸை டோட்டலாக நிறுத்துறீங்கன்னா அது எப்படி முடியும்?
ம். ம்.
சஸ்டைனபிள் கிடையாது. நம்மளுக்கு எது பழக்கமோ அதுதான் நம்ம சொல்லணும். பட் அதில் குவான்டிட்டியை கம்மி பண்ண முடியுமா? ரைஸை கம்மி பண்ணிட்டு வெஜிடபிள்ஸ் ஜாஸ்தி பண்ண முடியுமா?
ம்.
அந்த மாதிரி யோசிச்சு பண்ணணுமே தான். ஏன்னா அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க முன்ன காலத்துல வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் உண்டு, அதர் ப்ரோட்டீன் ரிக்குவயர்மெண்ட், ப்ளஸ் சாப்பிட்ற அமௌண்ட் ஆஃப் ரைஸ்க்கு ஒர்க் அவுட்டும், அதாவது அவங்க வேலை நிறைய பார்த்தாங்க.
ம்.
இப்போ நம்மளுக்கு அது கம்மி ஆயிடுச்சு.
ம்.
ஸோ எவ்வளோ இன்னும் அவ்வளோக்கு அவுட், அது அவுட்டுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னா இன்னும் குறைச்சிக்கணும். ஸோ ரைஸ் சாப்பிடக்கூடாது, மில்லட்ஸ் தான் சாப்பிடணும் இல்லை, millets is healthy no doubt, but rice சாப்பிட்டு பழகினவங்க ரைஸ் சாப்பிடலாம், குறைச்சிக்கோங்க.
ஓகே.
ஆனால்
ஓகே. ஸோ நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் நான் ஒரு கொஷின் கேட்டப்ப சொல்லியிருந்தீங்களா, லிவர் வந்து என்ன வேலை பண்ணுது அப்படின்னு கேட்டப்ப டீடாக்ஸிஃபை பண்ணுதுன்னு சொன்னீங்க. இப்போ இருக்க நிறைய இந்த டயட் பிளான்ஸ்லாம் வரும்போது டீடாக்ஸ் வாட்டர்னு நிறைய பேர் கன்சியூம் பண்ணுறாங்க.
<laughs>
ஸோ அது ரிலேட்டடாக சில வார்த்தைகள்.
அதாவது டயட் பற்றி பேசணும்னா நம்ம அதுக்குன்னு ஒரு தனி செஷன் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஃபேட் டயட்ஸ்னு இருக்குது, அதாவது எக்ஸ்ட்ரீம் டயட்ஸ்.
ம். ம்.
நான் வந்து ஒரு 1 மந்த்க்குள்ளே 20 kgs குறைக்க போகிறேன். ஸோ வந்து காலைல எழுந்துச்சி ஒன்றுமே சாப்பிட மாட்டேன், வெறும் தண்ணி குடிப்பேன், டீடாக்ஸ் வாட்டர் குடிப்பேன், இப்படி பண்ணுறதெல்லாம் is not sustainable.
ம். ம்.
அதாவது நம்ம ஒரு மாதம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் லைஃப் லாங் அப்படி இருக்க முடியுமா? ஸோ எந்த டயட் பிளானுமே at least medically speaking what we would suggest, what is sustainable, what is balance. So நம்ம ஓவர் வெயிட்டாக இருக்கீங்க, ஃபேட்டி லிவர் இருக்கீங்க, லைஃப் ஸ்டைல் மாற்றிக்கோங்க, டயட் பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னா நீங்கள் எது அடுத்த 1 இயர் ஆனாலும் பண்ண முடியுமோ அதுதான் ஆரம்பிக்கணும்.
ம்.
அண்ட் டிராஸ்டிக்காக வெயிட் குறைக்கிறது is not healthy, is not at all healthy.
ம்.
லிவருக்குமே நல்லது கிடையாது அது.
ம்.
ஸோ கிராஜுவலாக ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம். ஸோ நீங்கள் இன்னைக்கு பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னா, நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சாப்பிட்ற போர்ஷன் சைஸ்லேருந்து இன்னைக்கு 70%ஆக குறைக்க முடியுமா, அது வந்து சஸ்டெயின் பண்ண முடியும்.
ம். ம்.
அப்புறம் அந்த 70லேருந்து கொஞ்ச நாள் கழிச்சு இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நான் 100% சாப்பிட்டு இருந்தவங்க சடன்லி நான் 20% தான் சாப்பிடுவேன் அப்படின்னா ஒரு 2 நாளோ ஒரு 2 வாரத்துக்கு மேலேயோ அதை தாக்கு பிடிக்க முடியாது நம்ம. So extreme diets are not good and fads are not good. நம்ம ரெகுலராக சாப்பிட்றதே போர்ஷன் சைஸ் கண்ட்ரோல் பண்ணி சாப்பிடணும்.
Okay ma'am. So இந்த மாதிரி நிறைய எதனால வந்து லிவர் ப்ராப்ளம்லாம் வருது அப்படின்னு நிறைய பேசணும். இப்போ சப்போஸ் லிவர் ப்ராப்ளம் வருது, அதுக்கான ட்ரீட்மெண்ட் இப்போ என்ன மேம் இருக்கு?
ஸோ நான் வந்து லைக் காம்ப்ளெக்ஸ் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் பற்றி கொஞ்சம் பேசுவேன், சிம்பிளர் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் பற்றி நிறைய பேசுவேன்.
கண்டிப்பா.
காம்ப்ளெக்ஸ் ட்ரீட்மெண்ட்னா அதாவது டிரான்ஸ்பிளான்ட் தேவைப்படுது. அது வந்து எல்லா லிவர் ப்ராப்ளமுக்கும் டிரான்ஸ்பிளான்ட்னா என்ன, அந்த லிவர் மாற்றிட்டு வேற உறுப்பு வைக்கிறது.
ம்.
ஸோ அது வந்து ரொம்ப ஸ்பெஷலைஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ட்ரீட்மெண்ட். யாருக்கு லிவர் டேமேஜ் அந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சோ, அதாவது இதுக்கு மேலே அந்த லிவர் ஒன்றுமே ஃபங்க்ஷன் ஆகாது, ஃபங்க்ஷன் ஆகலைன்னா லைஃப் ரிஸ்க்.
ம்.
லிவர் அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் லிவரை மாற்றலைன்னா லைஃப் ரிஸ்க் ஆயிடும். ஸோ அப்போது மாற்றி தான் ஆகணும். அப்போ டிரான்ஸ்பிளான்ட் தான் best option. Very successfully done, பெரிய ஆப்ரேஷன். யார்கிட்டேருந்தாச்சும் ஃபேமிலி மெம்பர்கிட்டேருந்து ஒரு போர்ஷன் ஆஃப் the liver எடுத்து இவங்களுக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி they can lead a normal life. So அது வந்து காம்ப்ளெக்ஸ், இது reserved for a small proportion of patients. அந்த ஸ்டேஜ் வந்துட்டவங்களுக்கு அது பண்ணி ஆகணும். பட் அதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்காங்க எங்கே நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்க வந்து லிவர் பெட்டர் ஆகி அப்படியே ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த குரூப் ஆஃப் பேஷண்ட்ஸ் தான் வந்து இந்த ஃபேட்டி லிவரோ ஏர்லி லிவர் டிசீஸோ, இது வந்து என்ன காரணம்னால டேமேஜ் ஆகுதோ அந்த காரணத்தை எடுக்கணும். சிம்பிள். ஃபேட்டி லிவர் வந்து ஆர் லிவர் டேமேஜ் வந்து ஆல்கஹால்னால வருதா, மது அருந்துறதை நிறுத்தணும்.
ம். ம்.
இல்லைன்னா அது கண்டினியூஸாக டேமேஜ் ஆகிட்டே இருந்தால் டிரான்ஸ்பிளான்ட் ஸ்டேஜுக்கு போயிடும்.
கண்டிப்பா. ம்.
அதே மாதிரி தான் டயபிட்டிஸ்னாலேயோ உடல் பருமன்னாலேயோ வருதுன்னா அதை ஸ்டாப் பண்ணணும். ஸோ காமனாக என்னென்னா பேஷண்ட்ஸ் வர்றப்போ சரி லிவர் ஹெல்த்தியாக என்ன பண்ணலாம், அவங்களுக்கு ஏற்கனவே டயபிட்டிஸ் இருக்கும், உடல் பருமன் இருக்கும், எக்ஸசைஸ் பண்ண மாட்டாங்க, ஹார்ட்க்கு மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க, லிவருக்கு ஹெல்த்தியாக என்ன பண்ணலாம் அப்படி கேட்பாங்க.
ம். ம்.
ஸோ லிவருக்கு மட்டும் ஹெல்த்தி ஒன்றும் கிடையாது. இது எப்படின்னா it's like இப்போ ஒரு நம்ம வீட்டில் வந்து வாட்டர் ஓவர் டேங்க்ல வந்து கண்டாமினேட்டட் வாட்டர் ஆயிடுச்சு வச்சுக்கோங்க. நம்ம ஒவ்வொரு ரூம்க்காக வர பைப்பை ஃபிக்ஸ் பண்ணுவோமா, காமன் இன்லெட்டை ஃபிக்ஸ் பண்ணுவோம்?
மாத்தணுமா?
இப்போ லிவருக்கு மட்டும்னா சரி லிவருக்கு மெடிசன், அப்புறம் ஹார்ட்டுக்கு மெடிசன், பிபிக்கு மெடிசன் அப்படி எடுக்கிறத விட நம்ம ஓவராலாக ஃபிக்ஸ் பண்ணணும்.
ஹார்ட்டுக்கு மெடிசன். ம்.
Overall fix is the same thing. அதாவது diet, exercise, weight loss, healthy lifestyle பண்ணால் the entire system is cleaned up.
ம்.
So எல்லா ஆர்கனுக்கும் you can give a healthy lifestyle. So liver ஸ்பெசிஃபிக்காக, ஆனால் ஸ்பெசிஃபிக் ரீசன் என்ன இருக்கோ அதை எடுக்கணும்.
okay.
ஆல்கஹால்னா இன்னும் வைரஸ்னால ப்ராப்ளமா, வைரஸ்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்.
ம்.
ஸோ ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளம்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி லிவருக்கு மட்டும் ஐசோலேட்டட்னா அதை ட்ரீட் பண்ணணும். ஓவரால் ப்ராப்ளம்னா எல்லாத்தையும் காமனாக பார்க்கணும்.
Okay ma'am. இப்போ நீங்கள் சொன்னீங்க எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு போகும்போது அந்த காம்ப்ளெக்ஸ் ட்ரீட்மெண்ட் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றீங்க. அதுக்கு முன்னாடி வந்து நிறைய குட்டி குட்டியான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு, காமனாக சில ப்ராப்ளம்ஸ்லாம் வரும்னு சொன்னீங்கல்ல. ஸோ வந்து லிவர் ஃபெயிலியர் ஆகுற வரைக்கும் அந்த எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் போகாததுக்கு முன்னாடி என்னென்ன ப்ராசஸ், அதாவது என்னென்ன ப்ரிகாஷனரியாக திங்ஸ் பண்ணலாம் காமன் பீப்புள் வந்து பண்ணலாம்?
ஸோ ஏர்லி ஸ்டேஜில் லிவர் ஃபெயிலியர் வந்தவங்களுக்கு கூட ஏர்லி ஸ்டேஜில் டயக்னோஸ் பண்ணால் ரிவர்ஸ் பண்ண முடியுமான்னு பார்ப்போம் முதல்ல.
ம்.
மெடிசன்ஸ் எதுவும் கொடுத்து அது ரிவர்சிபிள் கண்டிஷன் இல்லைன்னா அட்லீஸ்ட் ஸ்டாட்டிக்காக இருக்க முடியுமா?
ம்.
ஸ்டாட்டிக்காக இருக்கணும்னா அட்லீஸ்ட் இன்னும் டிரான்ஸ்பிளான்ட் ஸ்டேஜுக்கு போகாமல் என்னெல்லாம் பண்ண முடியும்? ஸோ ஆனால் அந்த குரூப்பில் வந்தாச்சுன்னா ரெகுலர் மெடிக்கல் ஃபாலோஅப் இருந்தாகணும், மெடிசன்ஸ் கொடுக்கணும், டயட்டில் ப்ரோட்டீன் இன்க்ரீஸ் பண்ணுவோம்.
ம்.
ஸோ ஃபாலோஅப்பில் இருந்துகிட்டே வரணும். ஏன் ஃபாலோஅப்பில் இருக்கணும் இந்த குரூப்னா, சில சமயம் இவங்களுக்கு லிவர் கேன்சர்ஸ்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஸோ ரெகுலர் ஃபாலோஅப்பில் இருந்தால் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது.
ஓகே.
பட் ஸ்டாட்டிக்காக இருக்கிறதுக்கு நிறைய எஃபர்ட் தேவை. பேஷண்ட் சைட்லேருந்தும் வரணும், நம்ம சைட்லேருந்தும் ரெகுலர் ஃபாலோஅப்பில் வச்சிருக்கோம்.
ம். நீங்க ஆல்ரெடி ஒரு முறை பேசும்போது சொல்லியிருந்தீங்க, அலட்சியம் வந்து பண்ணிட்டாங்க. இப்போ நிறைய டைம் நான் வந்து இப்போ நிறையவே யூஸ்வலாக வந்து 1 இயர்க்கு ஒன்ஸ் வந்து ஃபுல் பாடி செக்அப்லாம் பண்றாங்க, இல்லை 2 இயர்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி யூஸ்வலாக பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது ஃபேட்டி லிவர் வந்துட்டு இருக்கு அப்படி ரிப்போர்ட்ல வந்தாலுமே அதை அலட்சியமா விட்டுடுறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இந்த மாதிரி வேற என்னென்ன விஷயத்த வந்து அவங்க கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாங்க? ஒரு நார்மல் சிம்டம் வரலாம் மேபி அவங்களுக்கு லிவர்னு, ஒரு 1 மந்த் அவங்க மெடிகேஷன் போட்டு அப்படியே விட்டுடலாம், அதுக்கப்புறம் ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு வருவாங்க, இந்த மாதிரி இருக்கலாம்.
Correct correct
so அந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் வந்து மோஸ்ட் காமன் பீப்புள் உங்களுக்கு கிட்ட நிறைய பேஷண்ட்ஸ் வருவாங்களா மேம்? ஸோ அவங்க வந்து இதெல்லாம் வந்து அலட்சியமா விட்டுடுறாங்க, அதனால எக்ஸ்ட்ரீமா லிவர் Transplant வரைக்கும் போயிருந்தா என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லலாம்?
correct. ஸோ ஒன்று வந்து இந்த வைரஸ் பற்றி நம்ம முதல்ல பேசணும் இல்லையா? வைரஸ்க்கு ரொம்ப நல்ல ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் அது வந்து ரெகுலராக எடுக்கணும். ஹெப்படைட்டிஸ் பிக்கான வைரஸ் லைஃப் லாங் எடுத்தாகணும். நம்ம என்ன பார்க்கணும்னா, வைரஸ் ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 1 இயரில் வைரஸ் நல்லா கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னு ஸ்டாப் பண்ணிடுவாங்க மெடிசனை.
ம். ம்.
ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா அது ரீபவுண்ட் ஆகி வர்றப்போ ரொம்ப டேமேஜ் காஸ் பண்ணும்.
ஓகே.
ஸோ இது ஒரு காமன் ப்ராப்ளம். ஏன்னா லைஃப் லாங் மெடிசனா அப்படின்ற ஃபீலிங் வந்து பீப்புள் அலட்சியமாக, அது அவசியம் இல்லை, ஒரு வருஷத்துல சரியாயிடுச்சு, அது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த ஹெப்படைட்டிஸ் சி வைரஸ்க்கான அது வந்து ஃபுல்லாக க்யூர் பண்ணிடலாம். That's not a problem. Once 3 months treatment எடுத்தாங்க. ரெண்டாவது வந்து alternate form of medicine. There are many medicine options. நான் I practice allopathy, but there other medicine options. But என்ன ப்ராப்ளம் ஆகும்னா, ஒரு மெடிசன்லேருந்து இன்னொரு மெடிசன் ஸ்விட்ச் ஆகிறப்போ ரெண்டு சைடும் வந்து ஃபாலோ அப் மிஸ் பண்ணிடுறாங்க. அங்கே போயும் இங்கான ட்ரீட்மெண்ட் சொல்றது இல்லை, இங்கே வரப்போ அங்கே வர்றது.
ம். ம்.
ஸோ என்ன ஆயிடுதுன்னா நடுவில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் மிஸ் ஆயிடுது. ஸோ கொஞ்சம் ஒரு சிஸ்டமேட்டிக் ஃபாலோ அப் எங்கே பண்ணணும்னாலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அஃப்கோர்ஸ் நம்ம ஆல்கஹால் பற்றி பேசணும், நிறுத்துவாங்க, லிவர் பெட்டர் ஆனோன்னு திருப்பி அதான் சரியாயிடுச்சேன்னு. பட் நான் சொன்ன மாதிரி லிவர் வந்து கெப்பாசிட்டி இருக்குது ஹீல் ஆகிறதுக்கு.
ம்.
திருப்பி டேமேஜ் ஆகிறப்போ திருப்பி ஹீல் ஆகும். இப்போ ஒரு இடத்துல அடிபட்டுச்சுன்னா ஹீல் ஆனோன்னு திருப்பி அடிச்சா திருப்பி போனா திருப்பி போனா.
ம்.
இதே இது போயிட்டே இருந்ததுன்னா ப்ராப்ளம், ஹீலிங் கெப்பாசிட்டி போயிடும்.
ம்.
அதே மாதிரி தான் லிவருக்கு. ஸோ ஆல்கஹால்லேருந்து ரிகவர் ஆகிறவங்க ஏர்லி ஃபேஸில் தான் ரிகவர் ஆயிடுச்சேன்னு திருப்பி போவாங்க. அதுக்கப்புறமா அது வந்து ரிகவர் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ இதெல்லாம் தான் யூஸ்வலாக அலட்சியங்கள். அஃப்கோர்ஸ் நம்ம உடல் பருமன் லைஃப் ஸ்டைல் பற்றி நிறைய பேசிட்டோம். அது that is the biggest problem world லெவலில்.
okay. ம்.
That's the பிக்கெஸ்ட் ஒரு நெக்ஸ்ட் பூதம் மாதிரி வந்துட்டு இருக்கு.
ம்.
ஸோ நம்ம அது we have to take care.
ம். இன்னைக்கு நம்ம உடலே ஒரே நிகழ்ச்சியில liver specialist doctor Gomathi Narasimhan ma'am கிட்ட வந்து நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது லிவர்ல வந்து என்னென்ன ப்ராப்ளம்லாம் வரும் அப்படின்னு, எதனால ப்ராப்ளம்லாம் வருது, என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கணும்னு வந்து ரொம்ப காமனா சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த லைஃப் ஸ்டைல்னால இப்போ வந்து ரீசெண்டாக நிறைய லிவர் ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி மோஸ்ட்லி வந்து கேர்லெஸ்ஸாக வந்து நிறைய விஷயத்தை விட்டுடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி லிவர் ப்ராப்ளம் வரதுக்கான காசஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மது அருந்துதல் மட்டும்தான் கிடையாது, நம்மளோட ஒபிசிட்டி, டயபெட்டிஸ் இந்த மாதிரி பல காரணங்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதே மாதிரி வேற ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில வந்து சந்திக்கிறேன். வந்திருக்கும் இணைந்திருங்கள். இது Zee Tamil News.